ஹாய், நம்ம இப்போ ஒரு chocolate French toast, eggless chocolate French toast ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஹாஃப் லிட்டர் மில்க் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன்ஸ் அளவுக்கு சுகர், ஒரு 2 டேபிள் ஸ்பூன்ஸ் ஃப்ரெஷ் க்ரீம், 2 teaspoon cocoa powder, half tablespoon cornflour, 1 teaspoon cocoa nibs. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்கர் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம், லம்ப்ஸ் எதுவும் இல்லாமல். இப்போ இதை நம்ம விஸ்க் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிரெட் ஸ்லைசஸை நம்ம விஸ்க் பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ரிப்பரேஷனில் ரெண்டு சைடும் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே இந்த தவாவில் சேர்த்துக்கலாம். நல்லா யம்மியாக இப்போ ஒரு சாக்லேட் ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.